ஹதரத் பேர் கூட ஷிஃபா, 3 வயசு, 3 வயசு, ஹார்ட்ல ஒரு ஓட்டை, சின்ன ஒரு ஆபரேஷன். நான் ஏண்ட பேத்திய 3 வயசு ஆறுதல் பண்ண போறேன். ஏண்ட பேத்தி எனக்கு ஆறுதல் சொல்லுது, அப்பா நீங்க அழாதீங்க, நான் போய் ஒரு இந்த பிளாஸ்டர் ஒட்டி கொண்டு வாரேன், அவ்வளவுதான். சுபஹானல்லாஹ், ஒரு பிளாஸ்டர் ஒட்டி கொண்டு வாரேன், அப்பா நீங்க அழாதீங்க என்று எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு போன என்ற பேத்தி. அவர் சொல்றாரு, ஹதரத் நோய்க்கு சொந்தக்காரன் அல்லாஹ். நோய் யார் கொடுக்கிறது? அல்லாஹ் கொடுக்கிறான். அந்த நோய்க்கு ஷிஃபாவை கொடுப்பது ரப்பு அல்லாஹ் மாத்திரம்தான், சந்தேகம் இல்லை. நான் நோயை பொறுமையாக ஏற்றுக்கொள்வேன். ஆனால் என் பேத்தி போகும்போது சொல்லிட்டு போன வார்த்தை, இன்று சத்திர சிகிச்சை முடிந்து 3 வருடம், 3 வருடம், என் பேத்திக்கு 6 வயது. ஆனால் மூளையுடைய இயக்கத்தையும் ஹார்ட்டுடைய துடிப்பையும் தவிர எதுவுமே இயக்கம் இல்லை. சுபஹானல்லாஹ். 24 மணித்தியாலமும் அந்த புள்ளைய கையோட தூக்கி கொண்டுதான் இருக்கணும். என்ன செஞ்ச பாவம் கண்ணியமா, 3 வயசு புள்ள என்ன செஞ்சிச்சு? அல்லாஹ் இந்த மாளிகையில, இந்த அல்லாஹ்வுடைய இல்லத்துல நூத்துக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருந்து நான் வந்திருக்கிறேன் உங்களுக்காக வேண்டி, அல்லாஹ்வுக்காக வேண்டி, தீனுல் இஸ்லாத்துக்காக வேண்டி. இந்த இடத்துல நான் கேட்கிறேன், அல்லாஹ் அந்த புள்ளைக்கு அந்த நோயை லேசாக்கணும். அது போன்ற நோயை எங்களுடைய பரம்பரைக்கு அல்லாஹ் தரக்கூடாது. என்ன பாவம் செஞ்சு? நோய் சொன்னாங்க ரசூல், எப்படி வர்ணித்தார்கள் தெரியுமா? அல்லதி லம் தகுன் ஃபீ அஸ்லாஃபிஹிம். சொன்னாங்க, உங்களோட பாட்டன் பூட்டன், உங்களோட மூதாதையர்கள், உங்களோட முன்னோர்கள் கேள்விப்படாத புது புது நோய்களை கொண்டு சமூகம் வாட்டப்படும் என்றார்கள். 1400 வருடங்களுக்கு முன்னால் சமூகம் இன்றைக்கு பார்க்கிறோமா இல்லையா? முதலாவது காரணம் சொன்னாங்க ரசூலுல்லாஹ், நோய்கள் பரவுதான் சமூகத்தில் விபச்சாரம் நடக்குது. நஊது பில்லாஹ். சமீபத்தில் மீ தொட்டமுள்ள கொழும்புல இந்த குப்பமேடு பணிஞ்சு, சரித்திரம் செய்தியில பார்த்திருப்பீங்க, குப்பமேடு பணிஞ்சு எல்லாரும் பார்த்திருப்போம். அதுல கொழும்புக்கு ஜும்மா போன மாசம் விசாரிச்ச நேரத்துல சொல்றாங்க, ஹசரத் அது அனர்த்தம் என்று சொல்ல இயலதான். நாங்க என்ன சொல்றோம், அனர்த்தம் ஒன்று வந்துச்சு, குப்பமேடு பணிஞ்சு. அது எங்கட புத்தியால யோசிக்கல ஹசரத், புத்தியால யோசிக்கல. நாம என்னடா இது புத்தியால யோசிக்கல என்ன அர்த்தம்? இல்ல ஹசரத், 3 மாடி வீடு, 3 மாடி வீடு. அந்த 3 மாடி வீட்டுக்குள்ளே இருந்த அத்தனை பேரும் பூமிக்கு கீழால், அந்த 3 மாடி அப்படியே சப்பையாவி எத்தனையோ அடிக்கு மேல உயர்ந்து நிக்குது. சுபஹானல்லாஹ். இது என்ன அனர்த்தமா? இது குப்பமேடு பணிஞ்சா பூமிக்கு கீழால் போகணும், ஆனா பூமிக்கு மேலால் மிதந்து நிற்கிறது. கேள்வி விசாரிச்சு பார்த்தா அந்த பகுதி அல்லாஹு அலம், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், தனி குடுவும் தூளும் ஜினாவும் தான்.
தனிக்கர தூள் பாவிக்கிறது போதைப் பொருளும் விபச்சாரமும். நஊது பில்லா. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, சொன்னாங்க ரசூலுல்லாஹ், எந்த சமூகத்துல விபச்சாரம் நடக்குமோ அந்த சமூகத்தை நோயை விட்டும் பாதுகாக்க முடியாது, முடியாது. முதலாவது. இரண்டாவது, ரப்புடைய சோதனை. சுப்ஹானல்லாஹ். இது எங்கட நாடும் விதிவிலக்கில்ல, எங்கட ஊரும் விதிவிலக்கில்ல. சுனாமியை பார்த்த பூமி இது. ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனை அல்லாஹ் கடலுக்கு எடுத்து அழித்தான். ஃபிரௌனை எப்படி அழிச்சான்? ஃபிரௌனுடைய பட்டாளத்தை எப்படி அழிச்சான்? கடலுக்குள்ளே எடுத்து அவர்களை மூழ்கடித்து நாசமாக்கிய ரப்பு அல்லாஹ். கண்ணியமானவர்களே, கடலை அனுப்பி அழித்தது சரித்திரத்தில் இதுதான். இது குறையா சொல்லல, படிப்பினைக்காக சொல்கிறேன், படிப்பினைக்காக வேண்டி. பயங்கரம். இந்த சோதனைக்கு அல்லாஹு தாலா பட்டியல் போட்டு சொன்னான். பட்டியல் போட்டு, எண்ணிக்கை குறிப்பிட்டு, இத்தனை நம்பர் குறிப்பிட்டு சில பாவங்களை பட்டியல் போட்டார்கள். இந்த பாவம் பூமிக்கு மேலால் இஸ்லாமிய சமூகத்தில் நடந்தால் அல்லாஹ்வுடைய சோதனையை விட்டும் தப்ப முடியாது. அதில் ஒன்று சொன்னார்கள், அதில் ஒன்று சொன்னார்கள். சுபஹானல்லாஹ். இன்றைக்கு அது எப்படிப்பட்ட பொழுதுபோக்காக எங்களுக்கு மாறிக்குதுண்டா, எப்படிப்பட்ட பொழுதுபோக்காக இன்றைக்கு மாறிக்குதுண்டா, கோவிச்சு கொள்ளவான யாரும் முச்சக்கர வண்டி ஓட்டுகின்ற த்ரீ வீலர்கள் தொடக்கம் அதிகாலையில் திறக்குகின்ற ஹோட்டல்கள் வரைக்கும் பொழுதுபோக்காக கருதி நிகழ்த்தப்படுகின்ற ஒரு பஞ்சமா பாதகம். அது பயங்கரமான பாவம். என்ன விளங்கிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆடல் பாடல், டான்ஸ், மியூசிக், சினிமா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எங்கட தன்மை எப்படி. அடே, 10ஆம் வகுப்பு படிக்கிறான், காதுல இயர்போனோட ஆடி ஆடி ரோட்ல நடமாட்டுறான். எப்ப பாரு போன், எப்ப பாரு இயர்போன், எப்ப பாரு பாட்டு, படம், நாடகம். சுப்ஹானல்லாஹ். கண்ணியமானவர்களே, என்னுடைய சிறுபிராயத்தை பேசுகிறேன். என்னுடைய சிறுபிராயம், நான் சிறு வயதில் இருக்கும் போது ஒரு 15-20 வருடங்களுக்கு முன்னால் உள்ள சரித்திரத்தை சொல்கிறேன். எங்களுடைய பக்கங்களை கொஞ்சம் புரட்டுங்கள் பெரியவர்கள், புரட்டி பாருங்கள். 15-20 வருடங்களுக்கு முன்னால் மகரிபுக்கு பின்னால் எங்களுடைய வீடுகளில் என்ன சத்தம் கேட்டது? என்ன சத்தம் கேட்டுச்சு? சூரா வாக்கியா, தபாரக்கல்லதி, துஹான், யாசீன், அலிஃப் லாம் மீம், சஜதா. சுப்ஹானல்லாஹ். எங்களுடைய ஊர்கள் மகரிப் தொழுதுவிட்ட பாதையில் நடைபெறும் போது எங்களுடைய செவிகளில் பட்டன குர்ஆனுடைய வசனங்கள். உம்மம்மா தொடக்கம் சின்ன மகள் வரைக்கும் சுப்ஹானல்லாஹ் குர்ஆன்.
இப்ப உள்ளத்தை தொட்டு கேட்டு பாருங்கள், கையை வைத்து, இன்று என்னுடைய வீட்டில் மகரிபுக்கு பின்னால் என்ன சத்தம் கேட்குது? குர்ஆனுடைய சத்தம் வருகுதா? சூறாக்களுடைய சத்தம் வருகுதா? குர்ஆன் ஹதீஸுடைய சத்தம் வருகிறதா? ஆடல் பாடல் டான்ஸ் தொடர் டிராமாக்களுடைய சத்தம் வருகிறதா? சிந்தித்து பாருங்கள், யோசிச்சு பாருங்க கண்ணியமான. இன்னல் கினா யும்பித்துன் நிஃபாக ஃபில் கல்ப் கமா யும்பித்துல் மாஉ ஸரா. சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யாரிடத்தில் இசை கேட்கக்கூடிய தன்மை இருக்குமோ, பழக்கம் இருக்குமோ, அவனுடைய உள்ளத்தில் நிஃபாக், நயவஞ்சகத்தனம் வளரும், நயவஞ்சகத்தனம் வளரும். சுப்ஹானல்லாஹ், எப்படி வர்ணித்தார்கள் தெரியுமா? இந்த ஊருக்கு அந்த உதாரணம் பொருந்தும் என்று நினைக்கிறேன். விவசாயம் செய்தவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், வயல் செய்கிறவர்கள். பயிரை நாட்டிவிட்டு தண்ணீர் பாய்ச்சால், பயிரை நாட்டிவிட்டு தண்ணீர் பாய்ச்சால் எவ்வளவு வேகமாக வளர்ந்து வருமோ, இது மாதிரி உள்ளத்துல நயவஞ்சகத்தனம் வளரும். அதனுடைய ரிசல்ட் தான் எங்களுக்கு விளங்குது இல்ல. அல்லாஹு அக்பர் பாங்கு சத்தம் கேட்டா பள்ளிக்கு வர மனசு இடம் கொடுக்குது இல்ல. அடே அல்லாஹ் பர்லாக்கின தொழுகைய தொழுதுட்டு போமே, 4 ரக்காத் 2 ரக்காத் 3 ரக்காத் தானே தொழுதுட்டு போமே, மனம் இடம் கொடுக்காது. யோசிச்சு பாருங்க, உள்ளத்துல கை வைத்து செஞ்சுப்பாங்க, எந்த அளவுக்கு பாங்கு சத்தம் கேட்டா தொழுதுமே என்ற பயம் வருகிறது. வராது. நன்மையான காரியமா வெறுப்போ. 4 வார்த்தை குர்ஆன் ஹதீஸை கால் மடித்து உட்கார்ந்து கேட்போமே, பாரமாக இருக்கிறது. ஆனால் டிவிக்கு முன்னால், லேப்டாப்புக்கு முன்னால், ஹேண்ட்போனுக்கு முன்னால், கம்ப்யூட்டருக்கு முன்னால் மணித்தியாலத்தை கடத்துகிறார்கள், செய்தியே கிடையாது. இங்க மிம்பரில் இமாம் 5 நிமிடத்தை பிடித்து விட்டால் சந்தி சந்தியாக கதைக்கிறார்கள். அங்கு நாட்கணக்கு ஹராத்தில பாவத்தில கழிக்கிறார்கள், அதை பற்றிய செய்தியே கிடையாது. என்ன பாவத்தில விருப்பம், இபாதத்தில வெறுப்பு. இதற்குரிய காரணம் என்ன? உள்ளத்தில் நிஃபாக் இருக்கிறது, சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம். இபாதத் என்றால் சோம்பேறித்தனம். அல்லாஹ்வுடைய மாளிகைக்கு எங்கட அல்லாஹ் தந்த சொத்திலிருந்து கொஞ்சம் கொடுத்து செலவழிப்போமே, சுப்ஹானல்லாஹ், மலையை நகர்த்துவது போன்று இருக்கும். கொஞ்சம் அல்லாஹ்வுடைய கலாமை, இந்த கண் மாணிக்கத்தை தந்த ரப்புக்கு அவனுடைய கலாமை எடுத்து பார்த்து ஓதுவோமே, சுப்ஹானல்லாஹ், பாரம் பாரம். வைதா காமு இலா ஸலாத்தி காமு குசாலா. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான், இந்த முனாஃபிக்கீன்களை பற்றி வர்ணிக்கும் போது அவர்கள் தொழ நின்றால் சோம்பேறிகளாக நிற்பார்கள். இது முனாஃபிக்குடைய பண்பு.
முனாஃபிக்குடைய பண்பு. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா ஃபஅலத் உம்மதி 15 ஹஸ்லதன். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்கிறார்கள், திர்மிதியுடைய ரிவாயத், எப்ப என்னுடைய சமூகம் 15 விதமான பாவங்களை சர்வ சாதாரணமாக செய்ய ஆரம்பிப்பாங்களோ, ஹல்லபிகள் பலா, அந்த சமூகத்துக்கு அல்லாஹ்வுடைய சோதனை இறங்கும் இறங்கும். அதுல 13 14வதான பாவத்தை சொன்னார்கள், வத்துஹிதத்தில் கியானு வல் மஆசிஃப். எந்த சமூகத்தில் ஆடல் பாடல் டான்ஸ் மியூசிக் அது போன்ற சம்பந்தமான கருவிகள் புழங்கப்படுமோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சோதனை தண்டனை வேதனை இறங்கும். சுப்ஹானல்லாஹ். 6 வருடத்துக்கு முன்னால, 6 வருடங்களுக்கு முன்னால இசையை பற்றி ஒரு ஹுத்துபா பிரசங்கம் செய்துவிட்டு ஒரு வாலிபர் MP3யோட வராரு. அந்த டைம்ல சின்ன ஒரு MP3 மாதிரி ஒன்று இருக்குது. அவர் சொன்னாரு, 350 250 பாடல் அதுல ரெக்கார்ட் பண்ணி வைக்கலும். ஹதரத், இசைக்குள்ள இவ்வளவு பயங்கரமிக்குதா, இவ்வளவு பாவமாயுது, இவ்வளவு கொடூரமாயுது, என்ன மன்னிச்சோங்க ஹசரத், இந்த MP3ல 350 பாடல் உங்களோட கண் முன்னாலே அழிக்கிறேன். டிலீட் பண்ணாரு. பண்ணிவிட்டு சொன்னார், ஹசரத், நேற்று இரவு என்ற ரத்த கண்ணீர் வடிக்க வேண்டிய ஒரு சம்பவம் கேட்டேன். என்ற பொழுதுபோக்கொண்டி, அந்த வாலிபர் சொல்றாரு, ஹசரத் என்ற பொழுதுபோக்கொண்டிருக்குது, இரவு 10 மணிக்கு பின்னால ஏதோ ஒரு FM சொன்னார், ஞாபகம் இல்லை, அந்த FMல சோக பாடல்கள் போடுவார்களாம், சோக பாடல். அந்த சோக பாடலை இயர்போர்டு அடிச்சு கேட்டுக்கொண்டிருக்கும் போதுதான் எனக்கு தூக்கம் போகும், இதுதான் என் பொழுதுபோக்கு. அவர் சொல்றாரு, நேற்றிரவு, நான் இது 6 வருடங்களுக்கு முன்னால் நடந்தது, நேற்றிரவு ஹசரத் என்ற காதால கேட்ட சரித்திரம். ஒரு வாலிப முஸ்லிம் பெண் பேசுகிறாள் வாலிப வானொலியில் உள்ளவரோடு, எனக்கு ஒரு சோக பாடல் வேண்டும், ஒரு சோக பாடல். இப்ப அவர் கேட்கிறாரு, எதுக்காக வேண்டியம்மா உனக்கு சோக பாடல்? யாரும் வாலிப கேட்பாத, என்னத்துக்கு சோக பாடல்? இவ சொல்ற இந்த கொமரு புள்ள, இந்த வாலிப பெண், என் வாப்பா மௌத்தாகி, என் வாப்பா இறந்து 4 மாதமும் 10 நாளும் துக்க அனுஷ்டானம், அந்த வார்த்தையை பாவிச்சுக்கிறார். துக்க அனுஷ்டானம் இருப்பதற்கு எங்களுடைய மார்க்கத்தில் இத்தா என்று பெயர். இத்தா. இந்த இத்தாவை முடித்துவிட்டு இன்றுதான் என் உம்மா வெளியே வருகிறார். அதனால ஒரு சோக பாடல். சுபஹானல்லாஹ், சோக பாடல். அடுத்த கேள்வி பட்டாப்பட்டு வருகிறது, யார் யாருக்காக வேண்டிய உம்மா இந்த சோக பாடல்? அந்த கொமரு புள்ள சொல்லுது, இத்தாவிலிருந்து வெளியே வருகின்ற என்ற உம்மாட பேர்லையும் கபருக்குள்ள இருக்கின்ற என்ற வாப்பட பேர்லையும். நான் உதுபில்லா.
சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒருத்தனுக்கு பிறந்த மகன், உள்ளத்துல பெற்றோர்கள் தகப்பன்மார்கள் தாய்மார்கள் ஆழமாக பதிஞ்சு வச்சுக் கொள்ளுங்க. ஒருத்தனுக்கு பிறந்த ஒரு மகன் அவனுடைய தாய் தகப்பன் வஃபாத்தாகியதற்கு பின்னால் பள்ளியில கொண்டு வந்து ஜனாசாவை வைத்துவிட்டு அந்த தாய் தகப்பனுடைய ஜனாசாவை தொழுவிப்பதற்காக வேண்டி இதா கப்பர மர்ரத்தன் அல்லாஹு அக்பர் என்று முதலாவது தக்பீர் சொன்னால் யஹ்தஸு அர்ஷுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்கும். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்கும், அல்லாஹ்வுடைய அர்ஷ் குலுங்க ஆரம்பிப்போம். அல்லாஹ் கேட்பானோ, அர்ஷ் ஏன் நடுங்குகிறாய் ரப்பே? எப்படி நடுங்காமல் இருப்பேன்? உன்னுடைய அடியானுக்கு பிறந்த அவனுடைய மகன் அவனுடைய ஜனாசாவை தொழுவிப்பதற்காக வேண்டி முன்னால் வந்து தக்பீர் சொல்லிவிட்டான், நான் எப்படி நடுங்காமல் இருப்பேன்? சுப்ஹானல்லாஹ். என்ன அர்த்தம் அந்த அல்லாஹு அக்பர்? அந்த அல்லாஹு அக்பர் அர்த்தம் என்ன? யா அல்லாஹ், இதுவரைக்கும் எனக்கு படிப்பு செலவுக்கு தந்தது என்ற வாப்பா, திங்கிறதுக்கு தந்தது என்ற வாப்பா, உடுக்கிறதுக்கு தந்தது என்ற வாப்பா, தூங்குறதுக்கு ஊடு கட்டி தந்தது என்ற வாப்பா, போறதுக்கு வாகனமாக்கி தந்தது என்ற வாப்பா, வாகனத்துல போறதுக்கு பல்லை சல்லி பணம் சம்பாதித்து தந்தது என்ற வாப்பா, எனக்கு எல்லாமே ஏண்ட வாப்பா. எனவே ஏண்ட வாப்பா மௌத்தாகினாலும் வாப்பாக்கு ரிஸ்க் அளிக்கக்கூடிய ரப்பு நீதான் மிக பெரியவன். சுபஹானல்லாஹ். இந்த வார்த்தை அல்லாஹ்வுக்கு எவ்வளவு விருப்பம் தெரியுமா? அட இவ்வளவு வாப்பாட நேரடியாக பார்த்தும் கூட அந்த வாப்பாவை மறுத்துவிட்டு என்னை பெரியவன் என்று சொல்கிறானே. சொன்னாங்க ரசூலுல்லாஹ், எப்ப அல்லாஹ் அந்த தாய் தகப்பனுடைய பாவங்களை மன்னிப்பானோ அப்பொழுதுதான் அரிசி நடுங்குவதை நிறுத்தும் என்றார்கள். சுபஹானல்லாஹ். இதை விட வேற என்ன பாக்கியம் எனக்கும் உங்களுக்கும் வேணும் கண்ணியமானவர்களே? என்ன பாக்கியம்? இதை விட பெரிய பாக்கியம் என்ன இருக்கிறது? அந்த தாய் தகப்பனை தொழுவிப்பதற்கு முன்னால் அல்ல, கபருக்குள்ளே போட்டு மண்ணை மூடுவதற்கு முன்னால் அல்ல, அல்லாஹு அக்பர் என்று இரண்டாவது அல்லாஹு அக்பர் சொல்றதுக்கு முன்னால அவரை சொர்க்கவாதியாக மாத்துகிறான் என்றால் உலமாக்கள் ஹாஃபில்மார்களுடைய அந்தஸ்தை என்ன அவ்வளவு கேவலமானதா? உள்ளத்தில் கை வைத்து சிந்தித்து பாருங்கள். எத்தனை ஆண் மக்களை பெற்றிருக்கிறோம், எத்தனை ஆண் மக்களை பெற்றிருக்கிறோம், எத்தனை பேரை குறைந்த பட்ச 4 தக்பீர் சொல்லி தொழுவிக்கக்கூடிய பக்குவத்தை கொடுத்திருக்கிறோம்.